Hey guys, zero இன்வெஸ்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 66,845 ரூபா நான் ஏர்ன் பண்ணிருக்கேன். இது எப்படி ப்ரோ ஏர்ன் பண்ணீங்க அப்படிங்கறத கேக்குறீங்க. நம்ம சேனல் பயோ ஓபன் பண்ணீங்க அப்படின்னா அதுல Navi app அப்படின்ட்டு ஒரு லிங்க் கொடுத்திருப்பேன். ஓகேவாங்க, இந்த ஆப் நீங்க ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் கொடுங்க. இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ட்ரி பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல உங்களுக்கு அலோ பெர்மிஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அலோ அலோ அப்படிங்கறத கிளிக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்போட என்ட்ரி பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா, இதுல டிஜிட்டல் கோல்டு இருக்கா, இதை கிளிக் கொடுங்க. இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்க ஒரு 10 ரூபாய்க்கு கோல்ட பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவாங்க, என்ன ப்ரோ ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னீங்க, இப்ப 10 ரூபாய்க்கு கோல்டு பர்ச்சேஸ் பண்ண சொல்றீங்க அப்படின்னா பெரிய மேட்டர்லாம் கிடையாது. அந்த அமௌண்ட்டும் டேரக்டா உங்களோட பேங்க் நீங்க வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேவாங்க, சரி 10 அப்படிங்கறத என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கறத கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்ட்ரி பேஜ் இருக்கும். இதுல உங்களோட நேம் கேட்பாங்க, PAN card number, date of birth enter பண்ணி கண்டினியூ அப்படிங்கறத கிளிக் கொடுங்க. டேரக்டா உங்களோட ஜிபே, போன்பே, பேடிஎம் எது மூலியமானாலும் நீங்க அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ஓகேவாங்க,
இப்படி கூட்டு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சைன் போனதாவே 100 ரூபாயில இருந்து 250 ரூபா வரைக்கும் கேஷ்பேக் கிடைச்சிரும். ஓகேவா? இது போக ரெஃபரண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இதுல போயிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரெஃபருக்கும் உங்களுக்கு 100 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் வரைக்கும் ரெஃபரல் கமிஷன் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவாங்க?